அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நம்முடைய வீடுகளில் நல்ல பணம் வரவு வரணும், பணம் ஒரு இடத்துல கேட்டிருக்கோம், ஆனால் அந்த பணம் வரமாட்டேங்குது அப்படிங்கிறவங்களும் கூட இந்த ஒரு அற்புதமான ஒரு எளிமையான ஒரு மிளகு பரிகாரம் பண்ணலாம். இந்த பரிகாரத்தை எப்போ வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் பண்ணலாம். இதற்கு பூஜைகள் இல்லை, மந்திரங்கள் இல்லை, எந்த தீட்டுக்கள், பெண்களுக்கான அந்த தீட்டாக இருக்கட்டும், வேறு ஏதாவது ஒரு தீட்டுக்கள், அது மாதிரி எந்த வித விதிவிலக்குகள் எதுவுமே கிடையாதுங்க. அப்படி செய்ய போகின்ற மிக அற்புதமான ஒரு மிளகு பரிகாரம் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் 8 மிளகு பரிகாரம். நமக்கு 8 திக்கு திசையிலிருந்தும் பணம் வருவதற்கான மிக அற்புதமான ஒரு தாந்திரிக பரிகாரம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் பணம்ங்கிற ஒரு விஷயமானது ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியமான ஒரு விஷயம். பணத்துக்கு பின்னாடி ஓடாத மனுஷங்களே கிடையாது. பணம் இல்லாதவங்களும் பணத்துக்கு பின்னாடி ஓடுறோம், பணம் நிறையா இருக்கிறவங்களும் பணத்துக்கு பின்னாடி ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். நிறைய பணம் இனியும் சேரணும்னு சொல்லிட்டு அப்படி நினைக்காத ஆளுங்களே இல்லை. அப்படி ஒரு முக்கியமான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த பணத்தை வந்து நம்ம வந்து நியாயமான முறையில் சம்பாதிக்கணும். அப்படி சம்பாதிக்கக்கூடிய பணமானது நம்ம கிட்ட தங்குதா, நமக்கு வர வேண்டிய பணங்கள் எல்லாம் வருதான்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசித்து பார்த்தோன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அப்படி சம்பாதிச்சு வீட்டுக்குள்ளே ஒரு பணம் வந்தால் கூட அந்த பணமானது நம்ம கையில் நிலைக்குதானா எல்லாருமே இல்லை, ஏதாவது ஒரு செலவாச்சு, எங்கேயாவது பணம் போகுது, குடும்பத்தில் ஒரு மருத்துவ செலவாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு ரூபத்தில் அப்படி பணமானது ஏதாவது ஒரு வகையில் போய்கிட்டே தான் இருக்குது. அப்படி நம்ம சம்பாதிக்கிற பணம் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கின்ற ஒரு பணமானது நம்முடைய கையில் வந்து தங்கணும், நமக்கு வர வேண்டிய பணவரவுகள் வரணும், குடும்பத்துக்கு பணவரவுகள் இன்னும் அதிகமாகணும். நிறைய பேர் வந்து கடன் கொடுத்துருப்போம். அந்த கடன் வந்து அடுத்தவங்க வந்து அந்த பணத்தை கொடுக்காம நமக்கு ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக இழுத்தடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த பணம் கூட உங்களுக்கு திரும்பி வருவதற்கான, அதாவது நம்முடைய பணம் நம்மக்கிட்டேயே எந்தவித தங்கு தடை இல்லாமல் வருவதற்கான மிக அற்புதமான ஒரு மிளகு பரிகாரம். இதற்கான எந்தவித பூஜைகள் மந்திரங்கள் எதுவுமே கிடையாதுங்க. குளிக்கணுமா குளிக்க வேணாமா அதுவுமே கிடையாது. நீங்கள் குளிச்சிருந்தாலும் பண்ணலாம், குளிக்காமல் இருந்தாலும் பண்ணலாம். எப்போ வேணாலும் இப்போ எங்களுக்கு பணம் ஒரு அவசர தேவையாக இருக்குப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம பண்ணோன்னா கண்டிப்பாக நமக்கு அதில் இருக்க அந்த தடைகள் முட்டுக்கட்டைகள் எல்லாமே விலகி நமக்கு பணமானது உடனுக்குடனே வருவதற்கான ஒரு வாய்ப்பை நமக்கு வந்து நம்ம கும்பிடுற கடவுளும் சரி இந்த இயற்கையும் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட 8 மிளகு பரிகாரம், அதுவும் இன்று வந்திருக்கக்கூடிய கால Bhairavashtami, இந்த அஷ்டமி திதியில் நம்ம இது மாதிரி 8 மிளகு வச்சு நம்ம ஒரு பரிகாரம் பண்ணோன்னா நிச்சயமாக 200% உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். பதிவை பார்த்த உடனே இந்த ஒரு மிளகை மட்டும் கையில் வச்சுட்டு இந்த ஒரு எளிமையான ஒரு தாந்திரிகத்தை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பணம் வருங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம்.
இந்த பரிகாரத்தை இன்றைக்கி தான் செய்யணும்னு கிடையாது. இந்த பரிகாரம் உங்களுக்கு எப்போ பண தேவையோ, எப்போ பண பிரச்சனையோ, அப்போ எப்பெல்லாம் நமக்கு வேணுமோ, இல்லை டெய்லி கூட இந்த ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை நம்ம பண்ணலாம். ஏன்னா இந்த பரிகாரமானது நமக்கு வந்து பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான அந்த ஒரு முயற்சிகள், அந்த ஒரு தூண்டுதல்கள் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தும். அது மாதிரி பணத்தை வந்து நம்மை நோக்கி தேடி வரணும், அந்த பணத்தை ஈர்த்து கொண்டு வரத்துக்கான அந்த வழிமுறைகள் நமக்கு அந்த வாய்ப்புகள் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சான்சஸ் நமக்கு ஏதாவது ஒரு வகையில் நமக்கு அந்த ஒரு வாய்ப்பு அந்த இயற்கையை நமக்கு உருவாக்கி கொடுத்து அந்த தடைகள் எல்லாம் முறியடித்து அந்த பணமானது நமக்கு நியாயமான முறையில் வர வேண்டிய எல்லா பணமும் நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்றைக்குன்னு கிடையாது, எப்போ வேணாலுமே இந்த ஒரு பரிகாரம் நமக்கு பணம் தேவைப்படுறவங்க செய்யலாம். இதுக்கு காலையில் ஏந்திரிச்சு குளிச்சுட்டு பல்லு தெளிக்கணும் அப்படிங்கிற அந்த கட்டாயங்கள் எதுவுமே கிடையாது. காலை தூங்கி ஏந்திரிச்சவுடனே பண்ணலாம், மதியானம் பண்ணலாம், சாயங்காலம் பண்ணலாம். நீங்கள் வந்து உங்கள் உள்ளங்கையில் ஒரு 8 மிளகு எடுத்துக்கோங்க. 8 மிளகு எடுத்துகிட்டு உங்களுடைய வீட்டோட வெளியில் நிலவாசலில் நிற்கணும். அதுக்காக நம்ம வீட்டுக்கு வெளியில் ரோட்டில் நிற்கக்கூடாது. அந்தளோட உங்களோட மெயின் கேட்டுக்கும் உங்களோட நிலைவாசலுக்கும் நடுவில் இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல. இப்போ நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் தாம்மா இருக்கிறோம், அங்கே அங்கிட்டு இங்கிட்ட ஆளுங்க பார்ப்பாங்க, இல்லாட்டி எங்களுக்கு இடம் இல்லை அப்படிங்கிறவங்க தாராளமாக உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலையோ பால்கனிலையோ நின்றுட்டு கூட இந்த ஒரு இதை நீங்கள் பண்ணலாம். இதற்கு கையில் 8 மிளகு மட்டும் நீங்கள் எடுத்துட்டு நீங்கள் அதாவது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இப்படி 4 பக்கத்துக்கும் ஒவ்வொரு மிளகு ஃபஸ்ட்டு போட்டணும். அப்புறம் தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு, வடகிழக்கு இப்படி உள்ள நம்முடைய அந்த 8 திசைகள், அதாவது 8 திக்கிலிருந்தும் நமக்கு பணம் வருவதற்கான மிக சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். இந்த எல்லா பக்கத்துக்கும் நம்ம சொன்ன இந்த 8 திக்குகளுக்கும் 8 திசைகளுக்கும் ஒவ்வொரு மிளகு, அதாவது சில மிளகு என்ன பண்ணும், நம்ம பக்கத்துலேயே விழுகும், நம்ம தலையில் விழுகும், நம்ம கை காலில் உடம்புலலாம் பட்டு விழுகும். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்படி தூக்கி போடுறது உங்கள் காலில் மிதிப்பட்டாலும் பரவாயில்ல, உங்களுடைய கணக்கு உங்களுடைய கையில் வச்சுட்டு ஒவ்வொரு மிளகை ஒவ்வொரு 8 திக்குக்கும் 8 திசைக்கும் நம்ம தூக்கி போட்டுட்டு நீங்கள் நேராக வீட்டுக்குள்ளே வந்துடணும். அவ்வளோதான். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம எப்பயுமே கூட்டுறப்பையோ வைக்கிறப்பையோ நம்ம அதை வந்து நம்ம அப்புறப்படுத்திடலாம். அவ்வளோதான். இந்த ஒரு பரிகாரம் நம்ம செஞ்சோன்னா நமக்கு வரக்கூடிய இந்த பண வரவானது, அந்த பணத்துக்கான தடைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தடைகள் முற்றிலுமாக நீங்கும். நமக்கு அந்த பணம் வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக அந்த சூழல் நமக்கு இயற்கையும் நம்முடைய தெய்வங்களும் ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. நமக்கு வந்து இப்படி மிளகை தூக்கி போட்டால் பணம் வருமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மிளகை தூக்கி போட்டால் பணம் வராது. ஆனால் அந்த மிளகு இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் இந்த கருப்பு மிளகானது நமக்கு கெட்ட விஷயங்களை அழித்து நல்லதை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால தான் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எதிர்மறையான அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீக்கி பணம் வருவதற்கான அந்த ஆற்றல் அதிகரித்து பணம் வந்து நமக்கு வருவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் இந்த ஒரு பரிகாரமானது ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவும் இந்த அஷ்டமி திதியில் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சனிக்கிழமையில் நம்ம இந்த எளிமையான ஒரு பரிகாரம் நம்ம செஞ்சோன்னா நிச்சயமாக நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். 200% நமக்கு பணமானது கண்டிப்பாக உங்களை தேடி வரும். அதனால் நம்பிக்கையான முறையில் இந்த 8 மிளகு வச்சு இன்றைய தினத்தில் செஞ்சு பாருங்கள். இறை அருளும் நமக்கு அந்த அந்த நம்முடைய இந்த பிரபஞ்சத்துடைய அருளும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணத்தை ஈர்த்து அந்த பணம் வருவதற்கான வழியை உங்களுக்கு தேடித்தரும். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.